பேசுகிறேன். நீங்கள் ஹரமிலே குரானை வக்ஃபு செய்வதாக இருந்தால் எந்த குரானாலும் என்ன செய்ய முடியாது, அதை வக்ஃபு செய்ய முடியாது. ஹரம்ல உள்ளவர்கள் ஓதுவதற்காக ஏதாவது ஒரு குரானை உள்ளே வைக்க முடியாது. மாறாக சவுதியினுடைய பிரிண்டாக இருந்தாலும் சரி, அப்படி நம்ம வச்சாலும் அதை அவங்க என்ன செஞ்சிருவாங்க, அங்கிருந்து எடுத்து விடுவார்கள். எனவே அதற்கென்று குறிப்பிட்ட ஒரு குரானை அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, வச்சிருக்காங்க. அந்த பிரிண்ட் உள்ள குரானை வச்சாதான் என்ன செய்ய முடியும், ஹரமிலே வரக்கூடிய மற்றவர்கள் அதை எடுத்து ஓதுவார்கள். அந்த பிரிண்ட் என்ன அப்படிங்கிறதையும் அட்டைப்படம் என்னங்கிறதையும் நான் காட்டுறேன். அதை பார்த்து நீங்க சரியான முறையில வாங்கி அந்த குரானை வைங்க. குர்ஆனுடைய அட்டைப்படம் இப்படித்தான் இருக்கும். இந்த சைஸ்ல வந்து என்ன செய்யுது, அந்த குர்ஆன் இருக்குது. இதுல பெரிய சைஸும் என்ன செய்யுது, வருது. குர்ஆனுடைய முதல் பக்கம் இந்த மாதிரி இருக்குது. குர்ஆனுடைய எழுத்துக்கள் இப்படி இருக்கணும். இதை போன்ற குர்ஆனை தான் என்ன செய்யறாங்க, அவங்க வைக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.